நுவரெலியா சீதா எலிய சீதையம்மன் ஆலயம் ராமாயண வரலாற்றுடன் தொடர்புடைய புகழ்பூத்த ஆலயமாக திகழ்கின்றது. சீதையம்மன் ஆலயத்தின் அசோகவனம் அனுஸ்ரீ தியான மண்டப திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, ஆன்மீக தலைவர் சுபாதீத்தி, கல்வி பிரதியமைச்சர் கலாநிதி மதுர செனவிரத்ன உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர்.
සීතා අම්මාන් කෝවිල ශ්‍රී ලංකාව සහ ඉන්දියාව අතර
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வரலாற்று பிணைப்பை உறுதிப்படுத்தும் ஆலயமே நுவரெலியா சீதையம்மன் ஆலயம். இந்த வரலாற்று பிணைப்பு பல வருடங்களாக இரு நாடுகளுக்கும் இடையில் மிகவும் நெருக்கமான பொருளாதார, அரசியல், கலாசார பிணைப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பிணைப்பை நாம் தொடர்ந்து முன்னோக்கி நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். ஆலயத்தில் இடவசதி குறைபாடுகள் இருப்பதாகவும் அதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறும் பாராளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் கோரிக்கை விடுத்தார். ஒரு விடயத்தை கூறுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த இடத்திற்காக 1 ஏக்கர் காணியை விடுவிப்பதற்கு வனவள திணைக்களம் இணக்கம் தெரிவித்துள்ளது. சீதையம்மன் ஆலயத்தில் உள்ள வரலாற்று மற்றும் கலாசார பிணைப்புடன் இந்தியாவிலிருந்து வருகை தரும் ஆன்மீக சுற்றுலா பயணிகளின் வருகையோடும் இந்த இடத்தை மேலும் மேம்படுத்த முடியும். இதனூடாக மேலும் பல சுற்றுலா பயணிகளை அழைத்து வர முடியும். இந்த இடத்தை மேம்படுத்துவதன் ஊடாக எமது ஹோட்டல் துறையும் எமது ஒட்டுமொத்த சுற்றுலா துறையும் அதேபோன்று நுவரெலியா பிரதேசத்தில் உள்ள பிரதேசவாசிகள் அனைவரது வாழ்க்கை தரத்தையும் உயர்த்த முடியும். அவர்களின் வருமானத்தையும் அதிகரிக்க முடியும். வீழ்ந்துள்ள நாட்டின் பொருளாதாரத்தை உயர்ந்த மட்டத்திற்கு கொண்டு செல்ல சீதையம்மன் ஆலயம் ஒரு சக்தியாக அமையும்.
තවත් යෝධ ශක්තියක් වෙනවා. ඒ වගේම මිච්චම් නන්රි.
விஜித ஹேரத் இங்கே இருக்கிறார். அதே போல எங்களுக்கு உதவக்கூடிய இன்னொரு நபராக இருக்கின்ற இந்திய ஹை கமிஷன் இங்கே இருக்கின்றார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாவே இதை நாங்கள் இவ்வளவோ மேலே கொண்டு போய்விடலாம். இன்னொரு அயோத்தியை இங்கே உருவாக்குவதற்கான நடவடிக்கை உங்கள் ரெண்டு அரசாங்கமும் சேர்ந்து எடுக்க வேண்டும் என்று.
The Sita Amman Temple holds deep cultural.
Sita எலிய அம்மன் ஆலயம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ஆழமான கலாசார எதிரொலியை கொண்டுள்ளது. ராமாயண மரபிலிருந்து வேரூன்றிய இந்த தலம் அதன் கதையையும் காலத்தின் தொடக்கத்தையும் நமது கலாசாரத்தையும் பிரதிபலிக்கின்றது. தனிப்பட்ட முறையில் இந்த கோவில் எமக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. நான் சீதையம்மன் பிறந்த இடமாக அறியப்படும் மிதிலையை சேர்ந்தவன். சீதையம்மன் கோயில் காலம், புவியியல், புராணங்களை கடக்கும் ஒரு பாலமாக திகழ்கின்றது. இந்த தியான மண்டபம் இந்தியாவிலிருந்தும் உலகின் பல பாகங்களிலிருந்தும் வருகை தரும் பக்தர்களை அதன் உணர்வை அனுபவித்து மகிழ்வதற்கான வாய்ப்பை வழங்கும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த ஆண்டு ஏப்ரலில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது சீதாம்மன் ஆலயத்தின் உட்கட்டுமான அபிவிருத்திக்காக இந்தியா ஆதரவு வழங்கும் என தெரிவித்தார். இது இரு நாட்டு மக்களுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவதுடன் இலங்கைக்கான சுற்றுலாவையும் அதிகரிக்கும். இலங்கைக்கு சுற்றுலா பயணிகள் வருகை தரும் முக்கிய ஆதாரமாக இந்தியா உள்ளது. இந்த வருடம் மே மாதம் இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளில் 35% பங்களிப்பை நாங்கள் வழங்கினோம். அண்மை காலமாக இந்த ஆலயத்திற்கு வருகை தரும் ஆன்மீக யாத்ரீகர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அயோத்திக்கு ஒவ்வொரு நாளும் 4 லட்சம் இந்திய சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இது இலங்கைக்கு மாதாந்தம் வரும் சுற்றுலா பயணிகளை விடவும் அதிகம். எனவே சீதையம்மன் கோவில் உட்கட்டமைப்பை உருவாக்க இந்தியா இலங்கைக்கு ஆதரவளித்து வருகின்றது. இந்த ஆலயமும் ராமாயணத்தை மையப்படுத்திய பிற தலங்களும் மேம்படுத்தப்பட்டால் இலங்கை பொருளாதாரத்தில் வளர்ச்சி மற்றும் மீட்சிக்கான முக்கிய அடித்தளமாக அமையும்.
Can be a major source of growth and recovery for the Sri Lankan economy.
Everything that she was when she was in her body.
மக்களின் இதயத்தை அவர்களின் சொந்த ஆன்மாக்களுடன் இணைக்கவும், கடவுள் என்று அழைக்கப்படும் நமது உயர்ந்த சுயத்துடன் நம்மை இணைக்கவும் இந்த தியான மண்டபம் ஒரு கருவியாக அமையும். இன்று இரு நாடுகள் ஒன்று சேர்கின்றன. எம்முடன் அதிகளவானோர் ஒன்று சேர்கின்றனர். அனுஸ்ரீ தியான மண்டபம் இலங்கையில் ஒரு அடையாளமாக திகழும். இங்கு முழு உலகையும் தியானத்துடன் இணைக்க முடியும் என்பது ஆன்மீக உணர்தலின் ஒரு அழகான வடிவம்.
This is what Anushree has brought upon us, and God bless her.